எப்பா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பஸ் வந்து இறங்கிட்டோம். அம்மா, ராணியக்கா லட்சுமி அக்கா எந்த கடைக்கு போனாவ்ளோ?
தெரியலையே உமா, இனிதான் ஒரு ஃபோன் அடிக்கணும். நாலுமுடி, ராணி அக்காளுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்களாம், எங்க இருக்காவன்னு கேட்போம்.
ஷோ, நானே பஸ்ல இருந்து வந்து இறங்கின டயர்டில் இருக்கேன். எப்பா, தின்ன சாப்பாடே இப்பதான் சின்ன பொண்ணு இறங்குது. பஸ் உள்ள என்ன கூட்டம் இல்லையா? ஃப்ரீ பஸ் விட்டாலும் விட்டாவ, இந்த பொம்பளை எங்க தான் போவாவளாமா? இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, எந்த பஸ்ஸும் கூட்டமா தானே வருது சின்ன பொண்ணு.
ஆமா, எல்லாரும் உங்கள மாதிரி தான். சும்மா தானே பஸ் போகுதுன்னு சொல்லிட்டு ஏறி போடுறது. சரி விடுங்க, ராணி அக்காளுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
பண்ணலாம்னா இப்பதானே வந்து இறங்கிருக்கோம். ஒரு ஜூஸ் கீஸ் ஏதாவது குடிச்சுக்கிட்டு போமா, கொஞ்சம் தெம்பா இருக்கும் இல்லையா? ஏ அக்கா, இப்பதானே அக்கா கல்யாண வீட்டுல வயத்து முட்டை எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தியே, மறுபடி ஜூஸ் குடிப்போமா அப்படி இப்படின்னு கேக்குறியே? இல்ல உமா, இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம பாடி எப்பவுமே எனர்ஜியா வச்சிருக்கணும். அதனால தான் சொல்லேன், வாங்க போய் குடிப்போம்.
யார் நீங்க வாங்கி தரீங்களா? போவோம்.
என்கிட்ட ஒரு 5 பைசா கிடையாது சின்ன பொண்ணு. பாரு, நான் காசே எடுத்துக்கிட்டு வரல. அதனால தான் சொல்லி வாங்க. ஏன் எங்கேயாவது ஜூஸு கீஸு ஃப்ரீயாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஏதாவது எழுதி போட்டிருக்கா எப்படி? போவோம் போவோம்னு கூப்பிடுறிய? எழுதி போட்டாதான் போகணுமா உமா? அதான் நீ இருக்கா இல்லையா, வா. ஆ, நான் இருப்பேன். நல்ல தைரியம் தான் உங்களுக்கு. என்ன தைரியத்தில் சொல்றிய நான் இருக்கேன் இல்லையா நீ? நான் எல்லாம் யாருக்கும் ஓசி ஜூஸ் வாங்கி கொடுக்குற மாதிரிலாம் இல்லை. ஏய் அம்மா, உடனே ஆட்டத்துக்கு வராதம்மா. ஓசி ஜூஸாமே, ஓசி ஜூஸு வாங்கி கொடு, நான் வீட்டில் போய் காசு கொடுத்துடலாமா? அப்போ நடக்காதது அப்பங்காலத்திலே நடக்காது. உங்களை நம்பிய நான் 5 பைசா தரது கூட ரெடியா இல்லைக்கா. நகை எடுக்க தானே வந்தோம், எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்போம். உங்களுக்கு வேணா ஃபோனில் ஜிபே பண்ணி குடிங்க. பாத்தியா சின்ன பொண்ணு, ஒரு ஜூஸுக்கு என்ன நிலை நிக்கியா நீ?
இருந்தாலும் நாலு முடி, நீங்க பண்றது உங்களுக்கே ஓவரா தெரியல? ம்.
வாங்கண்ணா. அப்புறம் என் போக்கில் நான் வீட்டில் இருந்தேன், சும்மா இருந்தேன் என்ன? ஏக்கா, நீங்க இப்போ கூட கிளம்பி போறீங்கன்னா போய்கிட்டே இருங்க, எங்களுக்கு பார்த்து எடுத்துக்கிட்டு வர தெரியும், நீங்க போங்க. சும்மா உமா விளையாட்டு கேட்டு பார்த்தேன். ஒரே வாரத்தில் பொசுக்குன்னு அக்கால போவாங்கன்னு சொல்லிட்டு. ஜூஸ் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், வாங்க போவோம்.
நாலு முடி, சரியான பச்சோந்தினா நீங்க.
ஜூஸ் வேணுமாமே ஜூஸு. இழுவ ஒரு 10 ரூபா ஜூஸு கேட்டதுக்கா என்ன அவமானப்படுத்திக்கிட்டு போறா? பார்த்துடுங்கன்னா பார்த்துக்கிட்டேன். சின்ன பொண்ணு, இந்த கடையில் போய் பார்ப்போமா?
ஆ வா, ரெகுலரா ராணியக்கா இந்த கடைக்கு தான் வருவாவ, அதுலயே போய் பார்ப்போம்.
சின்ன பொண்ணு, இது நகை கடையா நகை கடலான? எவ்வளோ இருக்கு பாரா. அடியில அடிக்குதம்மா அதிர்ஷ்ட காத்து, விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய் நிஜ நிஜமாய் நிச்சயமாய்.
ஏக்கா, யாருமே கடையில் இல்லாத மாதிரி இருக்கு, சும்மா இருங்கக்கா.
சின்ன பொண்ணு, என்ன அழகழகா வச்சிருக்காவ பாருங்களா. நமஸ்காரம், என்ன பாக்குறீங்க? இந்த கடையை விலைக்கு கொடுப்பாங்களான்னு பாக்குறோம். இல்ல மேம், நீங்க என்ன நகை பாக்குறீங்கன்னு கேட்டேன். செயின், பிரேஸ்லெட்டு, கம்மல் இந்த மாதிரி பட்டதெல்லாம் எங்க இருக்கு? செகண்ட் ஃப்ளோர் மேம், வாங்க. இல்லம்மா நீ போ, நாங்க அப்படி ஒவ்வொரு ஃப்ளோரா சுத்தி பார்த்துக்கிட்டு வரோம். ஓகே மேம். என்ன பின்ன நகை கடையை பார்த்துருப்பாங்களான்னு தெரியலையே. சின்ன பொண்ணு, இதுல நமக்கு பிடிச்சதை எடுத்து போட்டு பார்க்கலாமா எப்படி?
ஏக்கா சும்மா இருங்கக்கா, வாங்க போய் ராணி கலை லட்சுமி கலை வச்சுட்டு பார்ப்போம்.
அவங்க இந்த நேரம் எங்க சுத்தி பார்த்துட்டு இருக்காவளோ? வா சின்ன பொண்ணு, போட்டு பார்ப்போம்.
ஏக்கா வேண்டாக்கா, வாங்க.
முதல்ல நம்ம எடுக்க அந்த நகையை எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து பார்ப்போமா?
ம் சரி உமா வா.
என்ன பொண்ணு, நகை கடையிலலாம் இப்போ நகை எடுக்க வந்தால் ஜூஸு, காஃபி, பாதாம், பிஸ்தா என்ன கேட்டாலும் குடிக்கவே இல்லையா? கேட்டு பார்ப்போமா?
நாலு முடி கொன்னே போடுவேன். வாங்க முதல்ல நகையை பார்ப்போம்.
நீ போ சின்ன பொண்ணு, ஏதோ கொடுத்தா குடிச்சாத்தவளோட மாதிரியே நடிப்பாளுவ. அவ்வளோ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கழுவ. நான் ஓப்பனாக கேட்குறேன், இதுல என்ன தப்பு இருக்கு? மூஞ்ச சிலிப்பிக்கிட்டு போறாளோ சிலிப்பிக்கிட்டு. ஜூஸு கீஸ் ஏதாவது கடைச்ச உள்ள குடுக்கவே விடாது, பார்த்துக்கலாம். என்ன லட்சுமி யோசிச்சுட்டே இருக்கா? பார்க்க பார்க்க எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குக்கா. எதை எடுக்கிறதுக்கு எதை வைக்கிறதுக்குனே தெரியல. பின்ன நம்மகிட்ட இருக்க காசுக்கு தானே பார்க்கணும். அதான் எதை எடுக்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன்க்கா. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடு. காசு வேணா நான் தரேன் லட்சுமி, நீ அப்புறமா கூட தா, சரியா? ஏக்கா உங்களுக்கும் எடுக்கணும் இல்லையாக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நீயாவது எடு, யாராவது ஒரு ஆளாவது எடுப்போம். வேண்டாக்கா, ரெண்டு பேருமே எடுப்போம், பார்ப்போம். இது வசந்தி சின்ன பொண்ணு உமா எல்லாம் வரதாட்டி சொன்னவ இன்னும் காணலையே. அவளெல்லாம் கரெக்டாக வந்துருவாளோக்கா, நம்ம நகையை பார்ப்போம். சொன்னது கரெக்டு தானே, வந்துட்டாவளே. எக்கா இந்த கடையில தான் வந்தீங்களா? நாங்களும் உங்களை தேடி தான் வந்தோம் பார்த்துக்கிட்டுங்க. எடுத்தாச்சா நகை? நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் உமா, எதை எடுக்கிறதுக்கு எதை வைக்கிறதுக்குன்னே தெரியல. ஒரு கிராமே 9000 ரூபாய்க்கு மேலே தாண்டிட்டு அதை எப்படி எடுக்கணும்னு பார்த்துட்டு இருக்கோம். நீங்களாம் நகை எடுக்கலையாம்மா?
எடுக்கணக்கா, அதான் நீங்கள் எடுங்க, நாங்கள் அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வசந்தி நீ பார்க்கலையாம்மா? இல்லக்கா, இப்போ கையில் பட்ஜெட் ஒன்றும் இல்லை, அதை நீங்கள் எடுங்க, நான் ரெண்டாவது அடிக்கே. ஏக்கா டீ காஃபி தான் கொடுத்தாவளோ இல்லை இனிதானா? இப்போதானம்மா வந்து உட்காந்துருக்கோம், அதுக்குள்ளால கொடுத்தானா எடுத்தானான்னு கேட்கியா? சும்மா அக்கா தெரிஞ்சுக்கலான்னு தான் கொடுத்தாங்களா கூப்பிடுங்க.
நான் பக்கத்து ஃப்ளோர்ல ஒன்று போய் பார்த்துக்கிட்டு வந்தேன்.
ஆளுமுடி எங்கேயும் போகக்கூடாது, எங்கே போனாலும் எங்கள் கூட தான் வரணும். ம்.
ராணிக்கா, நீங்க நகையை பாருங்க. தனியா வந்திருந்தா வைர நெக்லஸ் எல்லாம் போட்டு பார்த்துருக்கலாம். இவ கூட கும்பலா வந்ததால ஒன்றும் பண்ண முடியாம இருக்கே.
எங்களை விட்டுட்டு தனியாக எங்கேயாவது போகலாங்கலான்னு மட்டும் பிளானை போடாதீங்க, ஓகே?
ஏம்மா போகாத, நிறுத்து, சும்மா தான் நிக்கேன்.
ஆ, அது அந்த பயம் இருக்கணும். ராணியக்கா, நீங்கள் பாருங்கக்கா.
பார்வதி வீட்டில் உண்டா என்ன யாதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஆளு அணக்கமே இல்லையே. ஆளு அணக்கம் இல்லாததுதான் விஷயம். ஆனா அவ வெளியே எங்கேயும் வர்றது கிடையாது, ஃபுல்லா வீட்டுக்குள்ளதான். ஏன்னா வெளியே இருந்து எல்லா சாதனமும் வீட்டுக்கு வருது இல்லையா? என்னது, வெளியே இருந்து சாதனம் வீட்டுக்கு வருதா? என்னக்கா சொல்றிய? எப்படியாக்கும்? முன்னாடி மீன் கடைக்கு வருவா, காய்கறி வாங்க கடைக்கு வருவா, எல்லா சாதனத்துக்கும் வெளியே ஆளாளாக்கில் ஓடுவாவ. பையன் ஒரு வாட்டி, பொண்ணு ஒரு வாட்டி, அம்மா ஒரு வாட்டின்னு. இப்போ ஆளையே காணலையே. பெரிய இடத்துக்குள்ள மூளை கட்டி கொடுத்துருக்கா, எப்படி அவ வெளியே வருவா? புரியாம பேசாதுங்க அக்கா, என்னத்த சொல்லதுக்கு. ஏ என்ன வாக்கம், ஒரு கதையும் புரிய மாட்டேங்குது. எப்படி எப்படி வீட்டில் இருந்துட்டே எல்லாம் ரெடியாக்கியா? போங்கக்கா, மருமவையும் ஒவ்வொரு மாசத்துக்கும் தேவையான சாதனங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துக்கிட்டு போறான். அது மட்டுமா, காய்கறி மீன் எல்லாம் 3 நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கி கொண்டு கொடுக்கியா இல்லையா? ஐயா அப்படியா விஷயம்? ஓஹோ, அதனால்தான் மகாராணி வெளியே வராம வீட்டுக்குள்ள கிடைக்கலாக்கும். ஆமா, எல்லா சாதனமும் வீட்டுக்கு வருதுன்னு அவ ஏன் வெளியே வர போறா? வீட்டுக்குள்ள இருந்தாலே போதும் இல்லையா? இப்ப பத்தியா அந்த பையனுக்கு ஏதோ வேலை கிடைச்சிருக்கு போல, ஒரு ஆளுக்கு மூஞ்சில முழிச்சலையே. அப்படியா? குட்டி இப்ப இங்க வர்றது கிடையாதோ? எப்படி விடுவாவ? கெட்டி கொடுத்துருக்க இடம் பெரிய இடம்னு எத்தனை வாட்டி சொல்லியாச்சு. சும்மா சும்மா நினைச்ச நேரத்து வீட்டுக்கா விடுவாவ? அப்படி விட்டாலும் அவளுக்கு இங்க வரவா தோணும். இங்க என்ன பாடுபட்டது, போன இடத்துல எல்லா வசதி வாய்ப்புல கண்டோன்னா மனசு மாறாதானே செய்யும் சொல்லலாம். ஆமா ஆமா, இருந்தாலும் எல்லா சாதனமும் வாங்கி குடிக்கானே மருமவன், சும்மா சொல்லக்கூடாது. நல்ல பையன்தான் இல்லையா? நல்ல பையன்தான். அதுக்கு தானே புளிய கொம்பு கையில கிடைச்ச மாதிரி உடனே வளைச்சி போட்டது. சும்மான்னு நினைக்கிறியா? ஓஹோ, கதை அப்படி போகுதா? தண்ணி எடுக்கவாது நீ வெளியே வருவாளா எப்படி? தண்ணி எடுக்கலாம் நீ வரமாட்டா, போர் போட போறாவளாம். போர் போட்டு வீட்டை விட்டு மாமியார் நீ வெளியே விடக்கூடாதுன்னு மருமகன் நினச்சிட்டான் போல. ஓஹோ, இவ்வளோ தூரம் நடந்திருக்கு இல்லக்கா? பக்கத்திலே இருக்க எனக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது? சும்மா பேசணுமா எடுத்தோமான்னு இருக்கக்கூடாது. இங்க பேசினாலும் காது பக்கத்து வீட்டில் இருந்தா எல்லா கதையும் அறியலாம். இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் கேட்டிருக்கே. அதான் சொன்னேன் இல்லையா, நம்ம கவனம் சிதறாம இருந்தாலே போதும், எல்லா கதையும் நம்மளும் அறியலாம். அம்மா, நேத்து உங்க வீட்டுல எதுக்கு சண்டை? ஏன் வீட்லயா சண்டை எல்லாம் இல்ல. யாரு சொன்னா? யாரு சொல்லணும்?
எனக்கு எல்லாம் தெரியும். எதுக்கு? ஐயே, என் வீட்டில் சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீ எதையாவது பேசி எடுத்து சண்டை வருத்திடாத. தெரியாதுன்னு நினைக்காதுங்க. இந்த ஏரியாவில் என்ன நடந்தாலும் எனக்கு காதுக்கு தெரியாமல் நடக்காது. எதுக்கு சண்டை? இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் இவகிட்ட இருந்து பேசிட்டு இருந்தா என் குடும்ப விஷயம்லாம் தெருவுக்கு வந்துடும். வேண்டாம், கிளம்பிடுவோம். சோறை வடியதுக்கு அடுப்புலேயே வச்சுட்டு வந்தேன். நான் போகிறேம்மா, வடிச்சு வச்சுட்டு வந்துடுறேன். தான் வீட்டு கதையை கேட்டோன்னே என்ன அலறிட்டு ஓடியாளுவோமா. போட்டு போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.